அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். இன்றும் மிக முக்கியமான காணொலியோடு வந்திருக்கிறோம். துருக்கியிலிருந்து லண்டனுக்கு சென்று கொண்டிருந்த விமானம் ஒன்று அவசரமாக தரையிறக்கப்பட்டிருப்பதான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். துருக்கியின் இஸ்தான்புலில் இருந்து லண்டனுக்கு சென்று கொண்டிருந்த பிரிட்டிஷ் ஏர்வேஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் ஒன்று அவசர அவசரமாக தரையிறக்கப்பட்டிருக்கிறது. அதாவது 142 பயணிகளை ஏற்றிச் சென்ற ஏர்பஸ் A320 என்ற குறித்த விமானம் நடுவானில் சென்ற போது விமானத்திலிருந்து திடீரென புகை வெளியேறியதால் அவசரமாக தரையிறக்கப்பட்டிருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கிறது. குறித்த விமானத்தில் பயணித்தவர்களில் 4 பேருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதை விமான நிறுவனம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. அதே போன்று இதை அடுத்து ருமேனியா இந்த அசம்பாவிதத்தை அடுத்து ருமேனியா தலைநகர் புகாரெஸ்ட் விமான நிலையத்தில் அவசர அவசரமாக குறித்த விமானம் தரையிறக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி குறிப்பிடுகிறது. அதே போன்று விமானம் தரையிறங்கியதும் அங்கு ஏற்கனவே தயாராக இருந்த மீட்பு குழுவினர் பயணிகளை பத்திரமாக வெளியேற்றியிருக்கிறார்கள். அத்துடன் மூச்சு திணறல் ஏற்பட்ட 4 பயணிகளுக்கு முதலுதவி சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளதுடன் இது குறித்து விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை நடத்தி வருவதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அண்மை காலமாக எப்போதும் இல்லாதவாறு விமான விபத்துக்கள் அதிகரித்து வருகின்றன. வாகன விபத்துக்கள் நாளாந்தம் இடம்பெறுவது போன்று விமான விபத்துக்களும் குறுகிய நாட்கள் இடைவெளியில் அதிகளவான விமான விபத்துக்கள் நடைபெற்று வருகின்றன. ஒரு பாதுகாப்பான பயணமாக நம்பப்பட்டு வந்த விமான பயணமும் தற்போது கேள்விக்குறியாகி இருக்கிறது. அதிகளவான விமான நிறுவனங்களின் விமானங்களில் இயந்திர கோளாறு, அதிகளவான கோளாறுகள் இடம்பெற்று நடுவானில் அசம்பாவிதங்கள் இடம்பெறுகின்றன. இவ்வாறு அவசர அவசரமாக இவ்வாறு பயணித்துக் கொண்டிருக்கின்ற வேளையில் இவ்வாறு அவசர அவசரமாக ஏனைய நாடுகளில் தரையிறக்கப்படுகிறது. உயிர் செய்த உயிர் பலிகள் இடம்பெறுகின்றன. ஆகவே தற்போது விமான பயணம் என்பது மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, கேள்விக்குறியாக இருக்கிறது. துருக்கியில் இந்த நிலையில் தான் துருக்கியிலிருந்து லண்டனிற்கு சென்று கொண்டிருந்த விமானம் பயணிகளுக்கு நடுவானில் ஏற்பட்ட மூச்சு திணறல் காரணமாக ருமேனியா தலைநகர் புகாரெஸ்ட் விமான நிலையத்தில் அவசர அவசரமாக தரையிறக்கப்பட்டு அங்கு ஏற்கனவே குறித்த விமானத்தின் அவசர நிலையை கருத்தில் கொண்டு விமானம் தரையிறங்குவதற்கு முன்பே விமான நிலையத்தில் மீட்புக் குழுவினர் தயார்படுத்தப்பட்டிருந்தனர். விமானம் தரையிறங்கியதும் மீட்புக் குழுவினரின் உதவியுடன் பயணிகள் வெளியேற்றப்பட்டு அந்த மூச்சு திணறல் ஏற்பட்ட 4 பேரும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருப்பதான செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த விமான பயணம் தொடர்பாக மேலும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ஏர் ஏசியா நிறுவனம் இலங்கை தாய்லாந்து விமான சேவையை விரிவுபடுத்த திட்டமிட்டிருப்பதாக அறிவித்திருக்கிறது. அதன்படி 2025 டிசம்பரிலிருந்து கொழும்பு பேங்காக் சேவை வாரத்தில் 7-இலிருந்து 10 விமானங்களாக உயரும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் பயணிகள் அதிக வசதியுடன் பெங்கோக்கில் இருந்து பாலி, கானாய், ஃபூகெட் போன்ற இடங்களுக்கு பயணிக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த மாற்றம் சுற்றுலா மற்றும் வணிக பயணத்தை ஊக்குவிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதோடு மேலும் தென் மற்றும் தென்கிழக்கு ஆசிய இணைப்பை வலுப்படுத்தும் ஏர் ஏசியாவின் நடவடிக்கையாகவும் இது பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது.